வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருள்மிகு பழனி முருகப்பெருமானின் அருளாசையோடு மேசராசி அன்பர்களுக்கு 2026ஆம் புத்தாண்டின் பலன்களை பார்ப்போம். மேச ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவானும், 3ஆம் இடத்தில் குரு பகவானும், 11ஆம் இடத்தில் ராகு பகவானும், 5ஆம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்து பலன்களை கொடுக்கப் போகிறார்கள். மேசராசி அன்பர்கள் 30 வயது மேற்பட்டவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது என்று பயப்பட வேண்டாம். தூரதேச பிரயாணங்கள், யாத்திரை செல்லுதல், வேலை வாய்ப்பு, தொழில் சம்பந்தமாக வெளி மாநிலம், வெளி நாடு செல்லுதல் நல்ல பயனை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் உறுப்புகளில் தலை, வயிறு, கால் பகுதிகளை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். மேசராசிக்காரர்கள் தானாகவே மருத்துவமனை சென்று ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் செய்து கொள்வது மிகவும் நல்லது. இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்மணிகளுக்கு மருத்துவ சிகிச்சையின் மூலம் குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கர்ப்பிணி பெண்கள் தூரதேச பிரயாணங்களை தவிர்க்கவும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடைபெற வாய்ப்புண்டு. இடம், வீடு, ஆடை ஆபரணங்கள் வாங்க வாய்ப்பு தேடி வரும். குழந்தைகளை அரவணைத்து செல்வது நல்லது. தாய் தந்தையரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சட்டப்பூர்வமான பிரச்சனைகள், கோர்ட் கேஸுகள் முடிவுக்கு வரும். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வரை அனைத்து விஷயங்களிலும் கவனம் தேவை. ஜூன் மாதத்தில் ஏற்படும் குரு பயிற்சியின் மூலம் அனைத்து நன்மைகளையும் அடைவீர்கள். மேசராசியில் உள்ள அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் நேர்மையுடன் செயல்பட்டால் நன்மைகள் நடைபெறும். பணியில் இருக்கும் நபர்களுக்கு இதுநாள் வரை இருந்த மன அழுத்தம் குறையும். மேசராசியில் உள்ள அன்பர்களுக்கான பரிகாரம் அனுமனை சனிக்கிழமை தோறும் வழிபடுவது நன்று. மேலும் அனுமன் சாலிசா மந்திரத்தை தினமும் கேட்பது நல்லது. ஏழை எளிய மக்களுக்கு தங்களாலான செருப்பு, கருப்பு குடை, கருப்பு போர்வை இதில் ஏதாவது ஒன்றை தானம் செய்வது நல்ல பலனை தரும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதுவரை எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.